திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே வெள்ளக்கோவில் ராகுபையன் வலசில் தனியார் நிறுவனம் சாலையோரமாக முப்பத்து மூன்று கேவி கம்பம் அமைக்கும் பணியை சட்டவிரோதமாக மேற்கொள்வதை கண்டித்து பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முப்பத்து மூன்று கேவி கம்பம் அமைக்கும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளை அடியாட்கள் வைத்து மிரட்டும் செயல்கள் நடைபெறுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. கடந்த ஒரு ஆண்டாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் ஒரு தனியார் நிறுவனம் அனுமதியின்றி நள்ளிரவில் பணியாளர்கள் மற்றும் அடியாட்களை பயன்படுத்தி பணியை துவங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ராகுபையன் வலசு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பணியில் ஈடுபட்டவர்களை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணிகளை உடனடியாக நிறுத்தவில்லை என்றால் தொடர் போராட்டம் நடைபெறும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலூர் மாவட்டத்தில் உளுந்து பயிரில் மஞ்சள் நோய் தாக்கம் அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கீரப்பாளையம் வட்டார பகுதிகளில் சம்பா அறுவடைக்கு மாற்றாக உளுந்து பயிர் சாகுபடி செய்யப்பட்டு தற்போது செடிகள் பூவும் காய்களும் தரும் நிலையில் உள்ளன. இவ்வேளையில் வயல்களில் மஞ்சள் நோய் பரவல் தீவிரமாக ஏற்பட்டுள்ளது விவசாயிகளை பாதித்துள்ளது. தொடக்கத்தில் சில செடிகளில் மட்டும் இருந்த நோய் வேளாண்மைத்துறை பரிந்துரைத்த மருந்தை தெளித்த பிறகும் கடுமையாக பரவியது. இதனால் உளுந்து சாகுபடி செய்யப்பட்ட பல வயல்கள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளன. மருந்து தெளித்தும் நோய் கட்டுப்படாத நிலையில் இதுகுறித்து வேளாண்மை துறையினர் எந்த ஆய்வும் கணக்கெடுப்பும் மேற்கொள்ளாமல் இருப்பதாக விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே சம்பா நெல் பயிர்கள் மழையால் சேதமடைந்த நிலையில் இப்போது உளுந்து பயிரும் முற்றாக பாதிக்கப்படுவதால் கடும் நட்டத்தில் உள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். செலவின இழப்பிற்கும் மாற்றுப்பயிர் வழிகாட்டல்களுக்கும் வேளாண்மை துறை கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்த பெண் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொடிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தேவி என்பவர் கருப்பை கட்டியை அகற்ற கடந்த இருபது நாட்களுக்கு முன் உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அறுவை சிகிச்சைக்கு பின்னர் ஐசியு வார்டுக்கு மாற்றப்பட்ட அவர் மூன்று முறை வாந்தி எடுத்து மூச்சு திணறலால் மயங்கி உயிரிழந்தார். சம்பவம் குறித்து மருத்துவமனை தரப்பில் முறையான விளக்கம் இல்லாததால் பெண்ணின் உறவினர்கள் வார்டை முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. திறனற்ற ஸ்டாலின் அரசின் மாரத்தான் அமைச்சரின் நிர்வாக திறமையின்மையால் உயிர்காக்கும் என்ற நம்பிக்கையை அரசு மருத்துவமனைகள் இழந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.